யானைக்கும் அடிசறுக்கும் என்று சொல்வார்கள். அப்படித்தான் இன்றைய தமிழ் சினிமாவின் பெரிய இயக்குநர்களின் நிலைமையும் ஆகிவிட்டது. சாதாரண கதைக்களம், மிக குறுகிய பட்ஜெட் என இளம் இயக்குநர்கள் கலக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மிகப்பெரிய பட்ஜெட், உச்ச நட்சத்திரங்களின் கூட்டணி, ஏகப்பட்ட விளம்பரங்கள் என்று இறங்கியும் பெரிய இயக்குநர்கள் தொடர்ந்து தோல்வியடைந்து கொண்டுதான் வருகிறார்கள். அப்படி தமிழ் சினிமாவின் பெரிய இயக்குநர்களின் இமேஜை அசைத்து பார்த்த ஐந்து இயக்குநர்களின் வெற்றி குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். love today pradeep ranganathan ஹீரோவாக நடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் வெளியான படம் தான் இந்த படம். படத்தின் போட்ட மொத்த பட்ஜெட் ஐந்து கோடி. சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு சத்யராஜ் மற்றும் ராதிகாவை தாண்டி பெரிய நட்சத்திரங்கள் இந்த படத்தில் கிடையாது. இரண்டு இளம் காதலர்களுக்கிடையே நடக்கும் யதார்த்தமான பிரச்சனையை படமாக்கி ஐம்பது கோடி வரை லாபம் பார்த்தார் pradeep ranganathan. அடுத்ததாக lubber pandhu படம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ரிலீஸ் ஆன இந்த படத்தை இயக்கியவர் அறிமுக இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்து. நடுத்தர வயதில் இருக்கும் கணவன் மனைவி, இளம் காதலர்கள், இரண்டு தலைமுறைக்கு நடுவே இருக்கும் ஈகோ பிரச்சனை என யதார்த்தமான கதைக்களத்தை கொண்ட படம் இது. இந்த படம் பட்டி தொட்டி எங்கும் பெரிய ஹிட் அடித்தது. அடுத்தது குட் நைட். விநாயக் சந்திரசேகர் இயக்கத்தில் manikandan நடித்த மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த படம் தான் குட் நைட். நடுத்தர குடும்பத்தில் நடக்கும் யதார்த்தமான வாழ்வியலை அழகாக எடுத்துச் சொன்ன படம் இது. ஒரு இடத்தில் கூட முகம் சுளிக்காமல் புன்முறுவலுடனும் வயிறு குலுங்க சிரிக்கவும் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். இதனுடைய பட்ஜெட் வெறும் நான்கு கோடி தான். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டுமே பத்து கோடி ரூபாய் வரை வசூல் செய்தது. அடுத்தது maharaja. vijaysethupathyக்கு ஐம்பதாவது படமாக அமைந்ததுதான் இந்த படம். நித்திலன் சாமிநாதன் இயக்கத்தில் இருபது கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் நூத்தி தொண்ணூறு கோடி வசூல் செய்தது. மேலும் இந்த படத்தை பல மொழிகளிலும் ரீமேக் செய்ய இயக்குநர்கள் வரிசை கட்டி நிற்கிறார்கள். அடுத்ததாக tourist familt. இயக்குனர் அபிஷன் ஜீவிந்த் இயக்கத்தில் sasikumar மற்றும் சிம்ரன் நடிப்பில் சமீபத்தில் பெரிய அளவில் பாசிட்டிவ் விமர்சனத்தை பெற்ற படம் தான் tourist familt. இந்த படம் ஏழு முதல் எட்டு கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்டு ரூபாய் தொண்ணூத்தி நான்கு கோடி ரூபாய் வசூல் செய்தது. சமீபத்தில் ரிலீஸ் ஆன படங்களில் தென்னிந்திய ரசிகர்கள் மட்டுமின்றி தென்னிந்திய சினிமா பிரபலங்கள் பலரும் பாராட்டும் அளவிற்கு இந்த படம் அமைந்திருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.